ப்ரொஃபசர் செலிக்மன் நற்சான்று தந்திருக்கிறார். அவரிடம் நீ செய்த ஆய்வு என்ன?
ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து இன்று வரை உள்ள இந்திய பொருளாதாரத்தை பற்றி.
ம், பெரிய முயற்சி. இதற்கு முன்பு யாரும் முயன்றதுண்டா?
இல்ல சார், நான் தான் முதல் ஆள்.
லண்டனில் எது பற்றி ஆய்வு செய்ய திட்டம்?
ரூபாய் பிரச்சனை பற்றி.
ஓ, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதா?
கீன்ஸ் அவர்கள் நிலைநாட்டிய இந்தியாவின் தங்கம் மாற்று நிர்ணய கருத்தை நான் மறுக்கிறேன் சார்.
என் கருத்தை மறுப்பதாகுமே?
அப்படி இல்ல ப்ரொஃபசர் கேனன், உங்கள் கருத்து இனி மாறலாமே.
அப்படியெல்லாம் மாறாது.
சார், உங்க மனசு வேதனைப்படும்படி பேசிட்டேனா?
நானும் கெய்ன்ஸும் இவ்வளவு காலமாக ஏற்றுக்கொண்டிருந்த கொள்கையை தவறு என்று உன்னால் நிரூபிக்க இயலுமா?
நிரூபிக்க இயலும் என்றே எண்ணுகிறேன்.
நல்லது, நீ வெற்றி பெற என் வாழ்த்துக்கள்.
Thank you sir.